மதுரை தெற்கு வாசலில் முகையதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் இருக்கிறது. 2022ஆம் ஆண்டு இங்கு நிர்வாகிகள் தேர்தல் நடந்தது. இப்போது பதவி வகிக்கும் நிர்வாகிகள் பல கோடி ரூபாய் முறைகேடு செய்ததாக வக்ஃபு வாரியத்திற்கு ஆதரவான சிலர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. இந்நிலையில் வக்ஃபு வாரிய மதுரை கண்காணிப்பாளர் இந்த பள்ளிவாசலில் நோட்டீஸ் ஒட்ட வருவதாக கூறப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தெற்கு வாசல் ஜமாத் அமைப்பினர் பள்ளிவாசல் முன்பு ஒன்றாக கூடினர். இதனால் அங்கு அசாதாரண சூழல் நிலவியது. நோட்டீஸ் ஒட்ட வரும்போது இரு தரப்புக்கும் மோதல் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டனர். பின்னர் காவல்துறை துணை ஆணையர் தலைமையில் வக்ஃபு வாரிய கண்காணிப்பாளர் மற்றும் ஜமாத் அமைப்பினர் இடையே பேச்சுவார்த்தை நடந்தது. இதில் மேல்முறையீடு செய்ய 10 நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டதை அடுத்து இரு தரப்பினரும் கலைந்து சென்றனர். இதுகுறித்து பள்ளிவாசலின் தலைவர் கம்ருதீன் கூறுகையில், தெற்கு வாசல் முகையதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் 1.5 லட்சம் ரூபாய் வருவாய் கிடைத்து வந்தது. இதை 7 லட்சம் ரூபாயாக உயர்த்தி ஜமாத்தில் இருப்பவர்களுக்கு பல வசதிகளை செய்து கொடுத்துள்ளோம். ஆனால் எங்கள் மீது பொய்யான புகாரை சுமத்தி வக்ஃபு வாரியம் இதை கைப்பற்ற முயற்சிக்கிறது. இதை எதிர்த்து வெற்றி பெறுவோம் என்று கம்ருதீன் கூறினார். மற்ற மதத்தவரின் நிலம், கோவில் உள்ளிட்டவற்றை வக்ஃபு வாரியம் கைப்பற்றி வருவதாக வழக்குகள் தொடரப்பட்ட நிலையில் மசூதி நிர்வாகமே வக்ஃபுக்கு எதிராக மல்லுக்கு நிற்பது வியப்பை ஏற்படுத்தியுள்ளது.